தாண்டி பழனி ஆறுமுகம் தாண்டி தாண்டி.
என்ன சொன்னாண்டி மலை மீது ஏறி கொண்டாண்டி.
அதோ கூவுவார் மயில் வந்து அலறி கூவுதங்கே.
அதோ கூவுதுவார் மயில் வந்து அலறி கூவுதங்கே.
பிடித்து திருத்தணி மலையில் வேலவரே.
அதை பிடித்து தாருங்களே திருத்தணி மலையில் வேலவரே.
கல்லுமலையோரம் கதிர்மறி வெல்லவே இதுவார்.
கல்லுமலையோரம் கருமறி மெல்லமே இதுவார்.
பிடித்து தாருங்களே திருத்தணி மலையில் வேலவரே.
மச்சோடு கட்டித்தரோம் திருத்தணி மலையில் வேலவரே.
என்ன துயில் உடுத்தி முருகையா எத்தனை நாள் இருப்பேன்.
என்ன துயில் உடுத்தி முருகையா எத்தனை நாள் இருப்பேன்.
வெள்ள துயில் தாரும் திருத்தணி மலையில் வேலவரே. வடிவில் சிங்காரா முருகையா மறந்தலங்காரா.
வடிவில் சிங்காரா
தேரேறி வருகின்ற சிலவல்லி வேளா.
சித்திரை தேரேறி வருகின்ற சிலவள்ளி வேளா.
சுட்டி நெறி உதவி எங்களை மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை வாசகரே.
சுகத்தை தந்தருவாய் வேலாயுத
சுகத்தை தந்தருள்வாய் வேலாயுத சுப்பிரமணிய
மருத வாசகரே.
மருத்துவம் மிகுந்த மருத மாமலை.